அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு சமூக சேவைகளில் அதிக முக்கியத்துவம் வழங்கி இந்த சமூகத்துக்கு மத்தியில் நாங்கள் இந்த செயல்பட்டு வருகிறோம். இது ஆரம்ப காலத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான செயல்பாடுகள் ரொம்பவே குறைவாக இருந்துச்சு. அது முஸ்லீம்களுக்கு மத்தியில் அறவே குறைவாக இருந்துச்சு. உதாரணத்துக்கு ஒரு இரத்த தான முகாம், இந்த இரத்த தான முகாம் ஆரம்பிக்கிறது இதுவும் ஒரு சமூக பணியை. இந்த சமூக பணியை செய்கிறதுக்கு நாங்கள் மக்களுக்கு மத்தியில் போக்கல அதிகமான மக்கள் என்ன தெரியுமா செஞ்சாங்க, மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் இது ஹராமான விஷயம், ரத்தம் கொடுக்கறது ஹராம், நாங்கள் கொடுக்கக்கூடாது என்று இஸ்லாமிய ஒரு இஸ்லாத்தில் இது தடை செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி மாதிரி மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. இல்லை, இது கொடுக்கக்கூடிய இஸ்லாத்தில் இது அனுமதிக்கப்பட்டிருக்குது, இது கட்டாயம் ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும். அதிகமாக பெண்கள் தான் இதில் பயனடைகிறாங்க. பிள்ளை பெறக்கூடிய சந்தர்ப்பங்களில் மற்றும் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் அதிகமாக ரத்தம் வழங்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இந்த ரத்தத்தை எப்படி கொடுக்கறது? யாராவது அதை டொனேட் பண்ணினாதான் அந்த ரத்தத்தை அவங்களுக்கு வந்து எடுக்கக்கூடிய, அவங்க அதை பயன்படுத்தக்கூடிய முறைகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி மக்களுக்கு மத்தியில் போயிட்டு நாங்கள் இதை அதிகமாக அவர்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த இரத்த தான முகாமை செஞ்சு கிட்டத்தட்ட 5 வருட காலமாக முஸ்லீம்கள் ரத்தம் வழங்குறதுல முன்னுக்கு நிற்கிறாங்கண்டு இந்த இலங்கையில் உள்ள அந்நிய மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் நாங்கள் இந்த மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்த்தோம். அப்போ இது மாதிரியான சமூக சேவைகள் அதிகம் அதிகம் நாங்கள் என்ன செஞ்சோம், எங்களோட மக்களுக்கு தெளிவில்லாத இடங்கள்லாம் போயிட்டு தெளிவுபடுத்தி இந்த சமூக சேவை செய்யணும்ன்றத நாங்கள் ஏற்பாடுகளை செஞ்சோம். அப்போ இதே நாங்கள் செய்யணும், இது செய்கிறதுக்கு என்ன தேவை இருக்கு, இது இஸ்லாம் வலியுறுத்தின உண்டா? இந்த சமூக சேவைன்றது அது வந்து பொதுவாக யாராவது செஞ்சுட்டு போகலாமே, இது இதே இஸ்லாத்தோட சம்பந்தப்படுத்துறீங்க என்ற மாதிரியான சில கருத்துக்கள் எங்களோட மக்களுக்கு மத்தியில் இருக்குது. அது உண்மையா? அப்படி இருக்குதா? இஸ்லாம் சொல்லலையா? இந்த சமூக பணிகளை பற்றி சொல்லலையாண்டா? இஸ்லாம் சொன்ன மாதிரி வேற யாருமே சொல்லலை. இந்த சமூக பணியை பற்றி இஸ்லாம் சொன்ன மாதிரி வேற யாருமே சொல்லலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுறது தான் என்றாங்க. பிறருக்கு மக்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய சமூக சேவை செய்யக்கூடிய இந்த வேலைகளை செய்கிறதே இஸ்லாம் தான் என்றாங்க. அப்போ இந்த இஸ்லாத்துடைய அடிப்படையே அதுதான், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறது தான் இஸ்லாத்துடைய அடிப்படை. அது அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நீங்கள் நன்மையான விடயங்களில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா 5வது சூரா 2வது வசனத்தில் சொல்கிறான், நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கோங்க. இது உதவி செய்கிறதுன்னா என்ன? இந்த மாதிரியான விஷயங்கள்ல, இந்த மாதிரி பணிகளில் நாங்கள் உதவி செய்து கொள்வது, இந்த சமூக சேவை செய்கிறத வந்து இஸ்லாம் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல எங்களுக்கு சுட்டி காட்டுறான். இந்த அடிப்படைகளை வச்சு தான் நாங்கள் இந்த மாதிரி சமூக சேவைகள் செய்கிறோம். அடுத்தது அல்லாஹ் இன்னொரு இடத்துல 2வது வசனம் 195வது இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பிறருக்கு உதவியும் நன்மையும் செய்யுங்கள், நிச்சயமாக பிறருக்கு நன்மை செய்கிறவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசத்தை அடையணுமா, அல்லாஹ்வுடைய திருப்தி அடையணுமா, நாங்கள் இந்த சமூக பணிகளில் ஈடுபடணும், மக்களுக்கு உதவி செய்கின்ற பணிகளில் ஈடுபடணும் என்று சொல்லி அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆனில் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். அப்போ இந்த வழி இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் இந்த மக்களை ரசூலுல்லாஹ் நெறிப்படுத்தினாங்க. எந்த அளவு ரசூலுல்லாஹ் நெறிப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறாங்க, ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனோட கட்டிடத்தை போல ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்கன்னு ரசூலுல்லாஹ் விரல்களை ஒரு கோதி காட்டுறாங்க. அவங்களோட நன்மையான தீமையான காரியங்கள், நன்மையான காரியங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து கொண்டு, சகோதரனுக்கு கஷ்டம் வருதா அவனுக்கு உதவி செய்கிற விஷயத்துல நீங்க எப்படி இருங்க, இந்த மாதிரி இருந்துக்கோங்க. ஒருத்தருக்கு கஷ்டம் வர நேரத்தில் அவருக்கு நீங்க என்ன செய்யுங்க, முன்னுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய மக்களாக இருங்கண்டு. எந்த அளவுக்குண்டா சஹாபாக்கள் தர்மம் செய்யறதுக்காக வேண்டி அவங்களோட அன்னைக்கு இப்போ உள்ள சமுதாயம் மாதிரி வசதி உள்ள சமுதாயம் இல்லை, ரசூல்லா வாழ்ந்த காலத்தில் இருந்த சமுதாயம். ஒரு நேரம் சாப்பிட்டாங்கன்னா இன்னொரு நேரம் சாப்பிட்றதுக்கு வசதி இல்லாத வழி இல்லாத சமூகமாக இருந்தாங்க. ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, ரசூல்லா எப்படி இருந்தாங்கண்டா, அவங்களோட வீடு எப்படி இருந்துச்சுண்டா, 3 மாத காலம், கிட்டத்தட்ட 3 மாத காலம் அடுப்பெரிஞ்சிருக்காது. அடுப்பெரிஞ்சிருக்காத நிலையில தான் ரசூலுல்லா பட்டினியோட ஆயிஷா நாயகி பட்டினியோட வாழ்ந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சமுதாயம் வாழ்ந்த காலத்துல தர்மத்துக்கு முக்கியத்துவம் வழங்கின அந்த சமுதாயம் மாதிரி வேற யாரும் இல்லை. அவங்க ஒரு புடி கொடுத்த அளவுக்கு ஈடாகாது நாங்கள் ஈக்கிற முழு சொத்தையும் அள்ளி கொடுத்தாலும் அவங்க ஒரு புடி எடுத்து கொடுத்தது தர்மங்களுக்கு ஈடாகாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அந்த சஹாபாக்கள். எந்த அளவுக்கு கண்டா சந்திக்கு போயிட்டு அவங்க வியாபாரம் இதுக்கண்டு தர்மம் செய்யறதுக்கண்டே போயிட்டு வியாபாரம் செய்வாங்க. செஞ்சு போட்டு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை கொண்டு ரசூல்லா கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க, இதை தர்மம் செய்யுங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு தர்மம் செய்கிற விஷயத்துல சஹாபாக்கள் முன்னுக்கு இருந்தாங்க. இந்த தர்மம் எதுக்கு செஞ்சாங்க? அல்லாஹ் கிட்ட போயிட்டு காணிக்க செலுத்தினாங்களா? பள்ளியில கொண்டு போய் உண்டியல்ல போட்டாங்களா? மக்களுக்கு உதவி அமையணும், எங்களை மக்கள் அதுல இருந்து பிரயோஜனம் அடையணும்ன்றதுக்காக தான் இந்த தர்மங்களை அதிகம் அதிகம் செஞ்சாங்க. அப்ப இப்படியான ஒரு புண்ணிய காரியம் தான் இந்த சமூக சேவைன்றது. இந்த சமூக சேவை அடிப்படையில் நீங்க பார்த்துருப்பீங்க. இதை அடிப்படையாக கொண்டு இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையில் வாழக்கூடிய ஒவ்வொரு சகோதரனும் இது போன்ற சமூக சேவையில் ஈடுபடணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூல்லா சொல்றாங்க, நீங்க ஒரு ரோட்ல போகும்போது ஒரு முள் இருக்குதா, காலில் குட்டக்கூடிய மக்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடிய ஒரு முள் இருந்துச்சுன்னு சொன்னா அதை நீங்க ஓரமாக்கி வைக்கிறது தர்மமாகும். தர்மம்னா பொக்கெட்ல இருந்து கொடுக்கணும்ன்றது மட்டும் இல்லை, நாங்க பேசக்கூடிய ஒரு நல்ல வார்த்தை தர்மமாகும். நீங்க ஒரு சகோதரனை பார்த்து சிரிக்கிறீங்களா, புன்முறுவல் பூக்குறீங்களா, இது தர்மமாகும். இந்த அளவுக்கு இஸ்லாம் இது இப்படி இந்த அளவுக்கு வலியுறுத்தக்கூடிய இந்த இந்த விஷயங்களை சமூக சேவையை பத்தி இந்த சமுதாயம் தெரியாம இருக்கிறோம். இந்த மக்கள் அந்நிய மக்களுக்கு தெரியும், இது ஒரு தாவா.
அந்நிய மக்களுக்கு இஸ்லாம் என்றாலே ஒரு கொடூரம், தீவிரவாதி தான் முஸ்லீம்கள் என்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. எங்களோட அஹ்லாக்கை கொண்டு நாங்கள் அந்த மக்களுக்கு தாவாவை எத்தி வைக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த சமூக பணியின் மூலமாக அந்த மக்களுக்கு நாங்கள் தாவாவை எத்தி வைக்க வேண்டிய தேவை இருக்கு. எனவே இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் என்ன செய்யுங்க, இதை ஏன் நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால், இதை நாங்கள் பெற்று செல்லக்கூடிய மக்களாக மாத்திரம் இல்லாமல் உங்களோட வளர்ந்து வரக்கூடிய உங்களுடைய குழந்தைகளை நாளைக்கு இது போன்ற தர்மம் செய்யக்கூடிய, இது போன்ற சமூக சேவை செய்யக்கூடிய அமைப்புகளோட விஷயங்களோட மக்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்களை அதுக்குள்ளே இணைக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கணும். நாங்கள் நாளைக்கு அந்த மக்கள், அந்த வாரிசுகள் என்ன செய்யணும், இந்த சமூக பணிகளை இஸ்லாம் காட்டித்தரக்கூடிய இந்த மாதிரியான சமூக பணிகளை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சமூகமாக மாற வேண்டும் என்று சொல்லி கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.